மழைய அழகு நீல விழிகள் மயங்கி மயங்கி
ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி. ஒரு நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுக்குதடி. ஆமாப்பா ஆமாப்பா. ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி. ஒரு நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே உன் முகம் மலர. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே உன் முகம் மலர. உன்னிடம் வந்தால் மொழிவாரி வாழ, உன்னை போல் உடல் கொண்ட அழகே நீ வளர. புகழ் முகம் இன்பம் சொல்லுது சொல்லுது அழகு. ஆடி முழுது நனைய நனைய, ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி. நெஞ்சிலாசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி. ஒரு நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுக்குதடி. கண்ணம் கண்ணாடி காதலை பார்க்க, கைகள் பூமாலை தோள்களில் சேர்க்க. கண்ணம் கண்ணாடி காதல் கைகள் பூமாலை தோள்களில் சேர்க்க. வண்ணம் பொண்ணு கொண்டு வண்ணவன் ஆட, நெஞ்சம் பூ கொஞ்சம் தேன்மழை போல. புகழ் இன்பம் சொல்லுது சொல்லுது அலைபடிக்குது. ஆடி முழுது நனைய நனைய நெஞ்சிலாசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குது. அப்பா.
இல்ல
எதுக்கு கூப்பிட்ட?
500 ரூபாய்க்கு சில்லறை மாத்திட்டு வந்துருக்காங்க பேருமே.
திருநா ஐயோ, சோத்துக்கு இருக்கான்னு தெரியலையே.
ஏய் பே பே
மாமா கொடுங்க மாமா, கடன் சொல்லி.
ஏய்
டேய், உனக்கு கொடுத்துட்டாருமா ஏற்கனவே.
என்ன இந்த வாரம்?
ஏய் பேரு வீரனே, சாப்பிட்ட சரக்கு வீரன்.
வண்டி நேரா
கொடுத்த அன்புள்ளத்திற்கு எனது சார்பாக எனது நாடக குழு சார்பாக நன்றி கிடந்த வணக்கம்.
ஆனாலே வயசு
எதுக்கு என் கூப்பிட்ட?
தங்கச்சி, நம்ம குலத்துக்கு ஒரு இழுக்கு வந்துருச்சு தா. இழுக்கு.
என்னென்ன ஆச்சு?
வேடு வந்திருக்கிறார்.
எதுக்காக வந்தாரு?
மானம் கட்டு. நமக்கு தெரிஞ்சு மானம் கட்டுறது ஒண்ணுதான். என்ன பண்ண கூட சேர்ந்துருச்சு.
என்னென்ன சொல்ற? அங்க என்ன நடக்குது?
ஆமா, 5 மணிக்கு மேல ஆம்பளை ஆம்பளை எழும்பினார்.
அங்க என்னமோ நடக்குது. ஏய் இங்க வாடி.
தங்கச்சி,
அவர் யாரு? என்ன கட்டி பிடிச்சி நிக்கிறீங்க? வா.
அண்ணன் சொன்னா அவனை கேட்பியா?
என்னன்னு
6 மணி அட்வான்ஸ் முடியுது. நீ அது யார்கிட்ட போனா நமக்கு என்ன? நம்ம வேலையை பார்ப்போம் போல.
ஏண்டா நீ மாமானா மாமா?
வேடு
சரி இருக்கட்டும். வேடு எதுக்காக வந்தாரு?
மானை தொலைத்து விட்டார்.
தேடி வந்த மானை நீ பாத்தியா?
பார்க்கலத்தான்.
நீ பாத்தியாமா? நானும் பாக்கல.
தங்கையே தங்கையே தங்கையே,
ஏய் ஏய், அங்க போயிடாத.
ஏ ஊர்ல போதாலும் உலகம்.
நீ எங்க போற? இப்படி போடுமா?
ஆமா, என்கிட்ட
தங்கச்சி, நானும் எவ்வளவோ சொன்னேன்.
சரிங்க,
நாம் இனத்தவர் என்ற காரணத்தினால் அவர் நிக்க வச்சு பேசிக்கிறேன். இடத்திற்கு தலைவர் நீயும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா கேட்பார்.
நானும் சொல்லணுமா? சரி, வரவேற்பு கொடுத்தீங்களா?
கொடுத்தா
வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சு, நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையும் கைகொள்ளும் விழாடுத்த விளையாடும் வேடுவ குலத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குலத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்கன்னா, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை, எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேடுவரே,
ஒழுங்கா கட்டையை அடிச்சுக்கிட்டு இருந்தவங்கள அம்ப பிடிச்சு அமுக்கிக்கிட்டு இல்லையா? ஏன் இப்ப நிக்க போறாங்க?
வண்ண தமிழகத்தில் வளமை குறையாமல் பாங்கோடு பங்கு செய்து கொண்டிருக்கிற தலைவியாரே
நீலாம் வள்ளியா வந்து நாடகத்துக்கே வரக்கூடாது.
நீ மிரட்டுனா கொசு கூட போகாது.
வந்தமான ஓடி போச்சு.
வா.
வெள்ளிமலையிலிருந்து வருகிற வேடுவன்
கூலிச்சாமி சொல்லிட்டு போமா.
அங்கே அழகான மான் கண்டேன். அந்த மானை கண்ட உடனே பிடிக்கலாம் என்று வருகின்ற பொழுது உங்க அண்ணனார் என்னை தடுத்து நிறுத்தி விட்டார். ஏய், இங்க வாட முத. ஏய்
இவ்வளவு பெரிய மனுஷன் கூலி சாமி பேசலாம்.
ஏய், அடே காவலாளி.
டேய் கோமாளி.
தயவு செய்து வந்துடாத போமா.